ஃபஹல் அன்தும் தாரிகூலி சாஹிபி, என்னுடைய இந்த உற்ற தோழரை நண்பரை நீங்கள் வந்து எனக்காக விட்டுவிட மாட்டீர்களா? அவர் என்னமோ செஞ்சுட்டு போறாரு, என் தோழர்ங்கிறதுக்காண்டி பேசாம இருக்க வேண்டியானே, அவர் சொல்ல கேட்க வேண்டியதானே, ஏன் ஃப்ரெண்ட்லப்பா அவரு, எனக்காக வேண்டி நீங்க அவர் அவர் தப்பு செஞ்சா கூட நீங்க ஏத்துட்டு போக வேண்டிய. அப்ப ரசூலுல்லாஹ் எப்படி பாக்குறாங்க, எனக்கு பாக்குற மாதிரி அவருக்கு பாருங்க என்கிற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொன்னாங்க. இதுக்கப்புறம் ஃபமா ஊதிய பஅதஹா, இதுக்கு பிறகு யாருமே அபூபக்கரை வந்து ரசூலுல்லாஹ்ட்ட நடக்கிற மாதிரி நடப்பாங்களாம். யாரும் அவரை வந்து நோய் வினைப்படுத்தக்கூடிய வகையிலேயோ தொல்லைப்படுத்தக்கூடிய வகையிலேயோ நடந்து கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற இது புகாரியில மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்னாவது Hadhees லையும் நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாவது Hadhees லையும் இடம்பெற்றிருக்கிறத பாக்குறீங்க. அதே மாதிரி அந்த மரண வேலையில தொழுகை நடத்துவதற்கு யாரைத்தான் நியமிக்கிறாங்க? மரண அந்த பதினஞ்சு நாள் நோயாய்ப்பட்டிருந்தாங்களே, தொழுவிக்கிறதுக்கு யாராவது போகணுமே. அப்ப வந்து முரு அபாபக்கரின் சொல்லி சொல்லி பின்னாஸ் அபூபக்கரை தொழுவிக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆயிஷா நாயகி இருக்காங்கல்ல, அபூபக்கருடைய மகள், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, அவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய அந்த ஆளு நிக்க நிக்க வைக்காதீங்க, இரக்கமான ஆளு அவரு, உங்க இடத்துல போய் நின்று அழுதுருவார் அவரு, அதனால எங்க தா எங்க வாப்பாவை எங்க அத்தாவை வந்து நீங்க தொழுவிக்க சொல்லாதீங்க, வேற யாரையாவது உமர் மாதிரி ஆட்களை நீங்க தொழுவிக்க சொல்லுங்கன்ற உடனே ரசூலுல்லாஹ் கேட்கல. முரு அபாபக்கரின் சொல்லி சொல்லி பின்னாஸ், முடியாது, அபூபக்கர் தான் தொழுவிக்கணும். அதாவது எனக்கு அடுத்து அவர் தாங்கிறத வந்து வலுக்கட்டாயமா அவர் இறக்க கொண்ட உள்ள ஒண்ணு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ராங்கான ஆள் யாரும் இல்லைன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுது. ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து அவருடைய இன்னொரு பக்கமும் தெரிகிறது, அதை நிரூபிச்சு காட்டினார்ல. நின்றா நின்றதுதான், நூல் பிடிச்சமா நிப்பாரு, இந்த வளைஞ்சு கிளைஞ்சு குழஞ்சு எந்த ஒரு நிர்பந்தத்துக்கும் பணியாம கொண்ட கொள்கையில உறுதியா நிக்கிறதுங்கிறதுல அவர் ஜெயிப்பார். அதனால அவர் அப்படி நிப்பாட்டிட்டு போன காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அதே மாதிரி ஆரம்ப கட்டத்துல மக்காவில் ரசூலுல்லாஹ் தொழுது கொண்டிருக்கும் பொழுது உக்வா பின் அபு முயத்துங்கிறவன் துணியை போட்டு கழுத்தை நெரிச்சு அவங்கள வந்து காபத்துல்லாவில வச்சு அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் அன்னைக்கே கதை முடிக்க நினைக்கிறான். அப்போ ஓடி வந்து அப்படியே இவருடைய வீரத்தை பாக்குறாங்க. ஓடி வந்து ஃபைட் பண்ணி அவனை தள்ளி விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை காப்பாத்தினார். அப்படிலாம் செஞ்சவராக இவர் என்று புகாரியில மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு மூவாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படி அந்த மாதிரி அந்த ரசூல்லா மாத்திரம் இருக்கிற அந்த நேரத்துல ஒருத்தன் ரசூல்லா அடிக்கிறான்னா பார்த்துட்டு தான் நிக்க முடியும், ஏன்னு போய் கேட்கலாம் இயலாது. அந்த அளவுக்கு தனிமைப்படுத்த தனிமைப்பட்ட நேரத்திலும் கூட வந்து நின்று எனக்காக செஞ்சவர் என்றெல்லாம் ரசூல்லா அவரை பத்தி சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவருக்கு சித்திக் சித்திக்ங்கிறவ இந்த பட்டத்தையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் கொடுக்குறாங்க. அவருடைய பேர் வந்து அபூபக்கரும் இல்ல, அவருடைய பேர் வந்து சித்திக்கும் கிடையாது, அவருடைய பேர் வந்து அப்துல்லா தான். ஆனா அபூபக்கர்னா என்ன அர்த்தம்? பக்ருன்னா கன்னி, கன்னி பெண்ணின் தந்தை. அவர் கன்னி பெண்ணையே தன்னுடைய மகளை ரசூலுல்லாஹ்வுக்கு திருமணம் முடிச்சு கொடுத்த காரணத்தினால் அதுக்கு பேர் என்ன? அபூபக்கர் ஆயிடுச்சு. சித்திக்னா ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாலும் உண்மைப்படுத்தக்கூடியவர், என்ன சொன்னாலும் உண்மைப்படுத்த கொஸ்டின் இல்லாம கேள்விகளை கேட்காம உண்மைப்படுத்திய காரணத்தினால் அவர் சித்திக் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு மலையில, உஹது மலையில ரசூலுல்லாஹ் நின்று கொண்டிருக்கிறார்கள். நின்று கொண்டிருக்கும் பொழுது இப்ப பாகிஸ்தான்ல ஏற்பட்டிருக்கிற ஒரு பூகம்பம் மாதிரி ஒரு அதிர்வு பூகம்பம் ஆடுகிறது.
பூமி ஆடுது. அப்பதான் அப்ப அங்கே ஒரு நில லேசான ஒரு சின்ன நிலநடுக்கம் மாதிரி மலையில ஏற்படுகிறது. உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஸ்புத் யா உஹத், உஹதே நில்லு, உன் மேல இருக்கிற ஒரு நபி இருக்கிற, ஒரு சித்திக் இருக்கிறாரு, ரெண்டு ஷஹீத் இருக்கிறாங்க. யார் யார் இருந்தா மலையில நாலு பேர் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணு, அபூபக்கர் ஒண்ணு, உமர் ஒண்ணு, உஸ்மான் ஒண்ணு, நாலு பேர் நிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, மலையே உன் மேல ஒரு நபி இருக்கிற, ஒரு சித்திக் இருக்கிறாரு, ரெண்டு ஷஹீது, உமர் உஸ்மான் ரெண்டு ஷஹீத் இருக்கிறாங்க, ஆடாம நில்லு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்ங்கிற Hadhees வந்து புகாரியில மூவாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சாவது Hadhees ல பார்க்கிறோம். இப்படி வந்து எல்லா வகையிலையும் அவர் அவர்தான். எந்த அளவுக்கு என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சொல்றாங்க, என்னன்னா அவர் அபூபக்கருடைய அந்த தியா அந்த குழப்பத்தை வென்றெடுப்பதற்கு செய்த தியாகத்தோடு சேர்த்து அவருடைய தகுதியை அந்தஸ்தை இந்த சமுதாயம் என்ன செய்யணும், நினைவு கூறணும் என்பதற்காக, மதிக்கணும் என்பதற்காக, அவருக்காக துவா செய்யணுங்கிறதுக்காக வேண்டி இதை நினைவுபடுத்துறோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வணக்கம் செய்தவர்களுக்கும் ஒவ்வொரு வாசல்ல இருந்து அழைக்க, நோன்பு வைத்தவர்கள் ரையான்கிற வாசல்ல இருந்து அழைக்கப்படுவார்கள், தொழுகை நிலைநாட்டியவர்கள் தொழுகை தொழுதவர்களுக்குரிய வாசலில் இருந்து இங்க வாங்க இங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க. நிறைய நல்லறங்கள் செஞ்சவங்க இருக்கான்னு பாருங்களேன். பயங்கரமான தீபாவளி நேரத்துல அந்த இதுக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு கடையா கூப்பிடுவாங்க, என் கடைக்கு வா உன் கடைக்கு வான்னு. கடையில இருந்து இழுப்பான்லங்க, நம்ம கடைக்கு வாங்க, இல்ல நம்ம கடைக்கு வாங்க, நோம்பு கஞ்செல்லாம் இங்க இருக்குது, இங்க தொழுகெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் என்று கூப்பிடுவானே. அப்படி போட்டி நடக்குமா? எல்லாத்துலயும் ஜெயிச்சவன் போனான்னு சொன்னா அங்க இருந்துகிட்டு அந்த மலக்கு இங்க வான்னு கூப்பிடுவாரு, இந்த மலக்கு அவருடைய கிரேடு கூட, அதனால பாட்டி பார்த்தானு கூப்பிடுவான், பிச்சைக்காரனை கூப்பிடுவான், அந்த நாட்டனை கூப்பிடுவானா? கடைக்காரன் வந்து தீபாவளி நேரத்துல யாரை கூப்பிடுவான்? அப்படியே அப்படி கார்ல போய் இறங்கி ஒரு மாதிரியா போனா அவனை கூப்பிடுவான். ஒரு மஞ்சள் பை தூக்கிட்டு போனா போறானே அவனு கண்டுக்கிற மாட்டான். அப்ப அந்த அப்ப மஞ்சள் பை தூக்கிட்டு போகணும்னு செய்யணும், அந்த சிறப்பு போறப்பல அந்த மாதிரி போறதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப அபூபக்கர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, ஒவ்வொரு அமலும் ஒவ்வொரு வாசல்ல இருந்து அழைக்கப்படுவாங்கன்னு சொல்றீங்களே, அனைத்து வாசல் ஒரு வாசல் கூட விடாம, தொழுகை வாசல், நோன்பு வாசல், ஜக்காத் வாசல், ஹஜ்ஜி வாசல், அப்படின்னு என்னென்ன வாசல் இருக்கோ அதுக்கு அனைத்து வாசல்ல இருந்தும் ஒருவராவது அழைக்கப்படுவாரா என்று கேட்கிறாங்க. நீ அதுல ஒருவராய் இருப்பாய். ரசூலுல்லாஹ் யார்கிட்ட சொல்றாங்க? அபூபக்கர் சொல்றாங்க. உன்னை கூப்பிடுவாங்க, அப்படி உன்னை எல்லா வாசலும் உன்னை கூப்பிடுவாங்க, உனக்கு அப்படிப்பட்ட ஒரு மரியாதையோட நீ சொர்க்கத்திற்கு போ, சொர்க்கத்துக்கு போவாய்ன்னு சொல்லிட்டாங்க. எப்படி போவார் அபூபக்கர்? சும்மா ஏனோ வந்து போக மாட்டாரு. அனைத்து வாசல்கள்ல இருந்தும் அழைக்கப்பட்டு இந்த பக்கம் வந்துருங்க, அந்த பக்கம் வந்துருங்க, அந்த பக்கம் வந்துருங்கன்னு கூப்பிட்டு அப்படி கண்ணியத்தோடு இஸ்ஸத்தோடு சொர்க்கத்திற்கு செல்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொன்ன செய்தி புகாரியில ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது Hadhees நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் அபூபக்கர் அவர்களை பற்றி நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது. அவங்க காலத்து விஷயம் முடிந்து விட்டது. அடுத்து என்ன ஆகுது? அபூபக்கர் அவர்கள் மரணித்த உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வர்றாங்க நியமன அடிப்படையில். இதிலிருந்து கூட ஒரு ரெண்டு செய்தியை நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. என்ன செய்தி? அபு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகும் பொழுது தனக்கு அடுத்த ஆட்சியாளர் நியமிக்காம போயிட்டாங்க.
எனக்கு அடுத்து அபூபக்கர் ஜனாதிபதியை வச்சுக்கிறேங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா டாபிக் ஓவரா போயிருக்கும். ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அது மாதிரி சொல்லல. ஆனால் வந்து அபூபக்கர் என்ன பண்ணிட்டு போறாங்க, அடுத்த ஆள் உமர்னு சொல்லிட்டு போறாங்க. எல்லாம் Islam த்துல ஓகேன்னு விளங்குதுல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது வந்து இதுல ஒரு மேட்டரா எடுத்துக்கல. எப்படி ஒரு ஆட்சியை மக்கள் ஏத்துக்கணும், அவ்வளவுதான். இந்த பாரத உமரை நியமிச்சுட்டு போனாங்க. யாரு நியமிச்சுட்டு போனாங்க? தான் நியமித்தால் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற நிலை இருந்ததுனால நியமிச்சாங்க. அவர் உட்கார்ந்து இருக்கிறது ஆட்டத்துல இருந்தாருன்னு வைங்க, அடுத்த நியமிச்சுட்டு போனா ஒத்துக்குவாங்களா? முதல்ல ஒரு ஆள் இருக்கிறாரு, அவரை மக்கள் அங்கீகரிக்கல, அந்த நேரத்தில் என்ன செய்யறாரு, எனக்கு அடுத்து இவர் தான் அங்க புரட்சி ஏற்பட்டு போயிடும். உன்னைய சகிக்கிறது பெரிய விஷயமா இருக்கு, உன் பிள்ளையும் ஜெயிக்க எழுமான்னு எந்திரிச்சிட மாட்டான் எல்லாரும். அப்ப வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வது என்பதுதான் முக்கியமான அளவுகோலை தவிர இதுல வந்து ஒரு நியமிக்கிறதோ நியமிக்காமல் இருப்பதோ ஒரு மேற்றே பஞ்சாயத்தே கிடையாது என்பதை இதிலிருந்து வழங்கிக் கொள்கிறோம். அப்ப வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி பதிமூணுல அவர் அபூபக்கர் வந்து இறந்த பிறகு ஹிஜ்ரி பதிமூணுல ஆட்சிக்கு வருகிறார்கள். ஹிஜ்ரி பதிமூணுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நல்ல நீண்ட காலம். அபூபக்கருக்கு அல்லாஹ் ரெண்டு வருஷம் தானே கொடுத்தான், ரெண்டு வருஷம் ரெண்டு மாசம். இவருடைய ஆட்சி காலம் எவ்வளவு கேட்டா பத்து வருஷம் ஆகுது. ஹிஜ்ரி பதிமூணுல ஆட்சிக்கு வர்றாரு, இருபத்தி மூணுடைய எண்டு வரைக்கும், இருபத்தி மூணாவது ஆண்டுடைய கடைசி வரைக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, ஆட்சியில இருக்கிறாங்க. இவங்களுடைய காலத்துல வந்து அதிகமான நிலப்பரப்புகள் இஸ்லாமிய ஆளுகையின் கீழே வந்தது. இவங்க காலத்துல வந்து கொள்கை குழப்பங்கள் ஒண்ணு பெரிய அளவுல ஏற்பட, என அந்த உமர் ரலியல்லாஹு இரும்பு கரம் கொண்டு எல்லாத்தையும் அடக்கி வைத்து விட்டு ஒழுங்குபடுத்திட்டு போனதுனால பெரிய அளவிலான கொள்கை குழப்பம் எல்லாம் வரல. ஆனால் அவங்களுடைய அப்படி இருந்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. கொள்கை குழப்பம் எல்லாம் உஸ்மான் காலத்துல ஆரம்பிக்குதுங்க, அதிகமான குழப்பங்கள். அபூபக்கர் காலத்துல நாலே நாலு மேட்ரு ஓவர் பண்றாங்க. உமர் ரலியல்லாஹு காலத்துல வந்து அபூபக்கர் போட்ட பாதையிலே ஓடிக்கொண்டிருக்கிறதுனால பெரிய அளவில் எந்த விதமான கொள்கை குழப்பமும் இல்லை. என்ன நடக்குதுன்னு கேட்டா, ஒரு நாள் அவங்க வந்து தொழுது கொண்ட சுபுல போய் தொழுகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் மெஹராப்ல. எப்ப நடத்துறாங்கன்னு கேட்டா, அவங்களுடைய அந்த இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருக்குல்ல, ஹிஜ்ரி இருபத்தி மூணு, இருபத்தி மூணாவது வருஷத்துல துல்ஹஜ் மாசம், துல்ஹஜ் கடைசி மாசம் இஸ்லாமிய கணக்கு பிரகாரம் துல்ஹஜ்ங்கிறது பன்னெண்டாவது மாசம், ஹஜ் மாசம். அந்த துல்ஹஜ் மாசம் பிற இருபத்தி ஆறுல அவங்க வந்து தொழுகை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஹிஜ்ரி இருபத்தி மூணுல இருபத்தி மூணு எண்டு வரைக்கும் இருந்தாங்கன்னு சொன்னால அதுதான் சொன்னேன். இருபத்தி நாலாவது ஆண்டு துவக்கத்துல அவங்க இருக்கல. அப்ப இருபத்தி மூன்றாம் ஆண்டு துல்ஹஜ் மாசம் இருபத்தி ஆறு இருபத்தி மூன்றாம் ஆண்டு துல்ஹஜ் மாசம் பிற இருபத்தி ஆறில் அவங்க சுபு தொழுது கொண்டிருக்கும் போது ஒருத்தன் ஒரு தடியாக குண்டாக இருந்த ஒரு குண்டன் ஒரு ரெண்டு கூர்முனை உள்ள கத்தியோடு நுழைந்து தொழுது கொண்டிருக்கிற உமர் ரலியல்லாஹு அவர்களை இடுப்புலையும் அந்த பின்பகுதியிலையும் வயிற்றுலையும் தொப்புல என்ன செய்யறான், கத்தியால.